வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மக்களவை ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும். தேர்தல் நடைபெறவுள்ள எஞ்சியுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் ஊட்டி, கொடைக்கானல் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் வாகனங்களுக்கு இன்று முதல் இ பாஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடக மாநிலங்களின் பல்வேறு பகுதிகளில் இன்று கடும் வெப்பநிலை நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்தாலியில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஜெர்மனியின் ஆண்ட்ரே பெகிமன் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவை ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும். பீகாரில் ஐந்து தொகுதிகள், ஜார்க்கண்டில் மூன்று, மகாராஷ்டிராவில் பதிமூன்று, ஒடிஷாவில் ஐந்து, உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு, மேற்கு வங்கத்தில் ஏழு, ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதி என மொத்தம் நாற்பத்து ஒன்பது தொகுதிகளில் இம்மாதம் இருபதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்கிடையே தேர்தல் நடைபெறும் எஞ்சியுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மத்தியில் மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சியமைத்தால் நாட்டின் பொருளாதாரம் உலகில் மூன்றாம் இடத்திற்கு முன்னேறும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தெலங்கானா மாநிலம் நிசாமாபாத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், திரு நரேந்திர மோடியை மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுத்தால் நாட்டில் தீவிரவாத செயல்கள் முடிவுக்கு வரும் என்று தெரிவித்தார். முன்னதாக காகஸ் நகரில் பிரச்சாரம் செய்த திரு அமித் ஷா, ஷெட்யூல்டு பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரின் இடஒதுக்கீடு அதிகரிக்கப்படும் என்று கூறினார். காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ராகுல்காந்தி தெலங்கானா மாநிலம் நிர்மல் பகுதியில் வாக்கு சேகரித்தார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முயற்சி மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டினார். பிஜேபி ஆட்சியில் பழங்குடியினரின் உரிமைகள் மறுக்கப்பட்டு பெருநிறுவனங்கள் பயனடைந்து வருவதாக அவர் தெரிவித்தார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் அனைத்து இளையோருக்கும் வேலைவாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் திரு ராகுல்காந்தி உறுதியளித்தார். சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ரா மாவட்டத்தில் வாக்கு சேகரித்தார். இதற்கிடையே ஒடிஷா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிஜேபியின் தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா நேற்று வெளியிட்டார். மாநிலத்தில் பிஜேபி ஆட்சியமைத்தால் நெல்லுக்கு குவிண்டால் ஒன்றுக்கு மூவாயிரத்து நூறு ரூபாய் அளிக்கப்படும் என்பன உள்ளிட்ட இருபத்து ஓரு வாக்குறுதிகள் அதில் இடம்பெற்றுள்ளன. மக்களவைக்கு நான்காம் கட்ட தேர்தலுடன் ஒடிஷா சட்டப்பேரவைக்கான வாக்குப்பதிவும் இம்மாதம் பதிமூன்றாம் தேதி நடைபெறுகிறது. தமிழகத்தில் ஊட்டி, கொடைக்கானல் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் வாகனங்களுக்கு இன்று முதல் இ பாஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் e pass dot T N E G A dot org என்ற இணைய முகவரியில் விண்ணப்பித்து இதனை பெற்றுக் கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது.
சுற்றுலா மற்றும் வணிக ரீதியாக செல்வோரின் வாகனங்களுக்கு மட்டுமே இ பாஸ் அவசியம் என்றும், மற்றபடி அவர்கள் அங்கு செல்வதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயணிகள் தங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தியும், உள்நாட்டு பயணிகள் தங்களது தொலைபேசி எண்களை பயன்படுத்தியும் இ பாஸ் பெற விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. தங்களுடைய விவரங்கள், பயணிக்கும் வாகனங்களின் எண்கள், பயணம் மேற்கொள்ளும் நாள், தங்கும் கால அளவு, தங்கும் இடம் ஆகிய விவரங்களை தெரிவித்து இ பாஸ் பெற்றுக் கொள்ளலாம். கோடை காலங்களில் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் அவர்களின் வருகையை முறைப்படுத்த உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நாளை முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை ஊட்டி மற்றும் கொடைக்கானல் சுற்றுலா தலங்களுக்கு வரும் வாகனங்களுக்கு இ பாஸ் பெறுவது அவசியம் என்று மாநில அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கொடைக்கானலுக்கு வருகை தரும் அனைத்து வாகனங்களும் வெள்ளி நீர்வீழ்ச்சி அருகில் உள்ள சுங்கச்சாவடியில் இ பாஸ் சோதனை மேற்கொண்ட பின்னரே கொடைக்கானலுக்குள் செல்ல அனுமதிக்கப்படும் என்று ஆட்சியர் திருமதி பூங்கொடி அறிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடக மாநிலங்களின் பல்வேறு பகுதிகளில் இன்று கடும் வெப்பநிலை நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் வடகிழக்கு பகுதியில் நாளை வரை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறியுள்ளது. அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், மேகாலயா, நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா ஆகிய மாநிலங்களில் அடுத்த ஆறு நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. நாட்டின் வடமேற்கு மற்றும் மத்திய பகுதியில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை மணி ஒன்பது முப்பதுக்கு வெளியிடப்படுகிறது. மாணவர்கள் மற்றும் தனித் தேர்வர்களுக்கு அவர்கள் பதிவு செய்த கைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தி வழியாக தகவல் அனுப்பப்படும். மேலும் W W W dot T N results dot N I C dot I N, W W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் வாயிலாகவும் முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். இந்த தேர்வை ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் எழுதியுள்ளனர். தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வரும் கல்வியாண்டில் இளநிலை பட்டப்படிப்பில் சேர்வதற்கு இன்று முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கல்லூரி கல்வி இயக்ககம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் T N G A S A dot I N என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள சேர்க்கை உதவி மையங்கள் மூலமாகவும் விண்ணப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்ப கட்டணமாக நாற்பத்தி எட்டு ரூபாயும் பதிவு கட்டணமாக இரண்டு ரூபாயும் செலுத்த வேண்டும். ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. அவர்கள் பதிவு கட்டணமாக இரண்டு ரூபாய் மட்டுமே செலுத்த வேண்டும். வங்கி ஏடிஎம் அட்டை, நெட் பேங்கிங் மற்றும் யுபிஐ மூலமாக கட்டணத்தை செலுத்தலாம். சேர்க்கை உதவி மையங்களில் வங்கி வரைவோலை மூலமாகவும் நேரடியாக செலுத்தலாம் என்றும் கல்லூரி கல்வி இயக்ககம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வாக்காளர் விழிப்புணர்வு பணிகள் மூலம் தில்லியில் வாக்காளர் பட்டியலில் முதல் முறை வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு கிருஷ்ணமூர்த்தி கூறியுள்ளார். அதன்படி முதல் முறை வாக்காளர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரமாக உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இளையோரை இலக்காக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் விழிப்புணர்வு முகாம்கள் மூலம் புதிய வாக்காளர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் தில்லி தலைமை தேர்தல் அதிகாரி திரு கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்தார். மணிப்பூரில் முகாம்களில் தங்கியுள்ள மாணவர்களுக்காக அனைத்து வசதிகளையும் கொண்ட நடமாடும் கல்வி பேருந்து சேவையை அம்மாநில அரசு தொடங்கியுள்ளது. ஆசிரியர் பயணிக்கும் இந்த பேருந்தில் நூலகம், கணினி மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் இடம்பெற்றுள்ளன. முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த நடமாடும் கல்வி பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் நேற்று பிற்பகல் பெய்த கடும் புயலுடன் கூடிய கனமழை காரணமாக வீடுகள் சேதமடைந்தன. இம்பால் கிழக்கு, இம்பால் மேற்கு, தௌபால், நோனி, பிஷ்ணுபூர் மாவட்டங்களில் மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதால் வீடுகள் சேதமடைந்தன. அதிகபட்சமாக டெமெங்லாங் மாவட்டத்தில் இருபத்து ஓரு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. கனமழை காரணமாக மரங்கள் சாய்ந்து விழுந்தன. பயிர்களும் சேதமடைந்துள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்தாலியில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஜெர்மனியின் ஆண்ட்ரே பெகவென் இணை பட்டம் வென்றது. இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, ஆறு ஏழு, பத்து ஆறு என்ற செட் கணக்கில் பொலிவியாவின் போரிஸ் எரியாஸ், ஃபெடரிகோ ஜெபல்லஸ் இணையை வென்றது. I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணி தொன்னூற்று எட்டு ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. லக்னோவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று முப்பத்து ஐந்து ரன் எடுத்தது. அதிகபட்சமாக சுனில் நரேன் முப்பத்து ஒன்பது பந்துகளில் எண்பத்து ஓரு ரன் எடுத்தார். நவீன் உல் ஹக் மூன்று விக்கெட் வீழ்த்தினார். இருநூற்று முப்பத்தாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய லக்னோ அணி பதினாறு புள்ளி ஒரு ஓவரில் நூற்று முப்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. ஹர்ஷித் ராணா, வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். மும்பையில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான நான்காவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. சில்ஹெட்டில் நடைபெறவுள்ள இப்போட்டி மாலை மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. ஐந்து போட்டிகள் கொண்ட இத்தொடரின் முதல் மூன்று போட்டிகளில் இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியுள்ளது. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி பங்களாதேஷில் அக்டோபர் மாதம் நடைபெறும் என்று சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அறிவித்துள்ளது. மூன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் பத்து அணிகள் பங்கேற்கின்றன. இந்தியா தமது முதல் ஆட்டத்தில் அக்டோபர் நான்காம் தேதி நியூசிலாந்து அணியை எதிர்கொள்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக் நானூறு மீட்டர் ரிலே போட்டிக்கு இந்திய மகளிர் அணி தகுதி பெற்றுள்ளது. பஹாமாஸில் நடைபெற்ற உலக தடகள ரிலே போட்டியில் ரூபால் சௌத்ரி, பூவம்மா, ஜோதிகா ஸ்ரீதண்டி, சுபா வெங்கடேசன் ஆகியோர் கொண்ட குழு இரண்டாம் இடம் பிடித்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை பெற்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவை ஐந்தாம் கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும். தேர்தல் நடைபெறவுள்ள எஞ்சியுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் ஊட்டி, கொடைக்கானல் சுற்றுலாத் தலங்களுக்கு செல்லும் வாகனங்களுக்கு இன்று முதல் இ பாஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடக மாநிலங்களின் பல்வேறு பகுதிகளில் இன்று கடும் வெப்பநிலை நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்தாலியில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஜெர்மனியின் ஆண்ட்ரே பெகிமென் இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.